ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது சனி வக்ர பெயர்ச்சி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, பகவானுடைய பார்வை எப்பொழுதெல்லாம் நம்ம மேலே பதிஞ்சுதோ அன்னைக்கிலேருந்து நாம் கடுமையான தாக்கத்தை அனுப்பிச்சிட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்னைக்கு பிறந்ததோ அன்னைக்கிலேருந்து நம்ம வாழ்க்கை தரமே மாறி போயிடுச்சு. தலைகீழாக பிரட்டி போட்டது யா நம்ம வாழ்க்கை தரம். இந்த சனிப்பெயர்ச்சி நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. யார் யாரை எப்படி எப்படி வைக்கணுமோ அதெல்லாம் மாற்றி அமைச்சிட்டார். ஒரே ஒரு லெவலே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர் நல்லா இல்லாத நிலைமை தான் இருக்காங்களே கண்டி பெரிய அளவில் பெரிய முன்னேற்றம் எல்லாம் கொடுக்கல. இருந்தாலும் இந்த ஏழரை சனி காலத்தில் கடந்து வந்தவர்கள்லாம் பெரிய நல்ல முன்னேற்றத்தையும் பார்த்துருக்கேன். அதாவது எப்படி சொல்கிறதுனா, சனி பகவான் யோகாதிபதியாக மாறுகின்றால் காலமும் இந்த காலமாக மாறப்போகுது. இதுவரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையை பார்க்கும் பொழுதெல்லாம் விருச்சிகராசியுடைய அமைப்பு ஒன்றும் சரியாக இல்லை என்று தான் சொல்லுவேன். விருச்சிகராசிக்காரங்க அதுவும் எல்லாமும் சென்ற இடமெல்லாம் தடை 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பை மட்டுமே ஏற்படுத்தியது. இந்த சனி பகவான் வக்ரகதி காலங்களில் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இவ்வளோதான் அவ்வளோதான் கிடையாதுங்க. அதாவது இதுவரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகப்போகுது. தொழிலாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், வேலை அரசு உத்தியோகத்துக்காக காத்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பினை பெற போகிறீங்க. இந்த வாழ்க்கை தரத்தையே மாற்றக்கூடிய காலம்தாங்க அந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள். லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட்டு கிடைக்கிறதுனால அந்த வக்கரகதி காலத்தில் ஏற்படக்கூடிய காலமே இந்த வக்கரகதியில் என்னென்ன உங்களுக்கு பலாபலன் கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுத்துட்டு தான் போகிறார் சனி பகவான். ஐயா நல்லவராக இருக்க பெற்றாலும் அவர் என்ன நியாதிபதி, அவ்வளோதான். கர்மக்காரகன். அவர் கொடுக்கின்ற பலாபலங்களை யாராலையும் தடுக்க முடியாது, அவரே தான் கொடுக்கணும். நல்ல அமைப்போடு நம்மளுக்கு செயல்படுத்த போகிறார் ஐயா. அவருடைய பார்வை எங்கெங்கே பதிஞ்சிருக்குன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய நேரடி பார்வை. இது வரைக்கும் தொழில் இல்லாதவருக்கு தொழில் செய்யக்கூடிய பாக்கியம், தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியத்தையும் கொடுக்க போகிறார். திடீர் செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியம், அதாவது திருமணத்தடை தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலங்களாக இந்த காலம் வரப்போகுது சாமி. கர்மா கர்மா என்று சொல்கிறோமில்ல, கர்மானா என்னன்னே முதல்ல தெரிஞ்சுக்க முடியல. எதுவுமே தவறாக, அதாவது நாம் யூகிக்க முடியாத விஷயங்களை கொடுக்கறது தான் கர்மா.
நாம் யூகிக்க முடியாது. நாமெல்லாம் இப்படிலாம் வருவோம்னா அதெல்லாம் எல்லாத்தையும் கொடுப்பார். பிறப்பு இறப்பு எல்லாம் தான் கர்மாதான் சாமி, அதை தெரிஞ்சுக்கணும். யூகிக்க முடியாத விஷயங்கள் எல்லாமே இறைவனே. அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாக்க நாம் இறைவனாக மாறிடுவோம். அந்த காலத்தை எல்லாம் கட்டுப்படுத்தும் தன்மையாக அந்த சனீஸ்வரனுக்கு விட்டுருக்காங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லா கிரகமும் எல்லாமும் கொடுத்து சனி பகவானை ஒருவரை மட்டும் தனிப்பட்ட முறையில் வச்சுருக்காங்க. ஏன்னா அவர் தான் எல்லாத்துக்கும் எலிஜிபிளாகி கட் பண்ணி விடுவார். எவர் எவர் உயர்ந்த நிலைமைக்கு சென்ற காலத்தையும் முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தோர் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தவர் இல்லை என்று தான் கொடுத்துருக்காங்க. சனி வேறல்ல, மக்கள் வேறல்ல, அதுதான் தெரிஞ்சுக்கணும். மனைவி வேறல்ல, சனி பகவான் வேறல்ல. கணவனுக்கு மனைவி சனி பகவான், மனைவிக்கு கணவன் சனி பகவான். ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, நம்மளுக்கு திருமண தடையை தோக்க போகிறாருங்க, திருமண தோஷத்தையே நிவர்த்தி செய்ய போகிறார், தோஷமே இல்லாமல் ஆக்க போகிறார். நம்மளுக்கும் திருமண பாக்கியத்தை கொடுக்க போகிறார், குழந்தை பேரை கொடுக்க போகிறார், தந்தையாருடைய சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்க போகிறார். பூர்வீக சொத்துல இப்போ ரொம்ப நாளாக எங்கள் தாத்தா பாட்டிலாம் சேர்த்து வச்சுட்டு அப்படியே கிடக்குதுங்க, என்னன்னு கூட தெரியல. நாங்களும் வெளியூரில் இருக்கோம், எல்லாம் வெளிநாட்டில் இருக்கோம். நாங்களும் இந்த சொத்துக்கள்லாம் எப்போ அடையிறது, அதெல்லாம் எப்போ நம்ம நம்ம செட்டிங்கில் நாமளாக சாப்பிட்டாவது போகலாம், சும்மாவே கிடக்குது. அதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவோம். நல்ல பிஸ்னஸ் மைண்டு இனிமேல் உங்கள் வாழ்வில் எல்லாமே பிஸ்னஸுங்க. உங்கள் கணக்கெல்லாம் இனிமேல் உங்கள் கணக்கில் மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது, உங்களை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. இனிமேல் உங்கள் செயல் திட்டங்கள் வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை எடுத்து தான் செல்ல போது இந்த சனி பகவானுடைய வக்கர பார்வையால் எல்லாமே அதாவது நிவர்த்தியே அடைய போதுங்க. உங்களுக்கான தேவைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்து கொடுத்துட்டு தான் போகிறார். நூற்றி முப்பத்தி ஒம்பது நாட்கள் உங்கள் தேவைக்கு என்னென்ன நீங்கள் செயல் இது வரைக்கும் அப்படியே தூக்கி போட்டு கடவுளை போட்டிங்க பாரு. நம்ம தகுதி எல்லாமே படிச்சிருக்கோம், நம்மளுக்கு வேலை வாய்ப்பே கிடைக்கல. அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் இப்போ கவனம் ஈர்க்கக்கூடிய காலங்களாக வரப்போகுது. தூக்கி போட்டது எல்லாமே தேட போகிறோம் ஐயா. நம்ம நம்ம ஐடியா எங்கே தூக்கி போட்டோன்னு தெரியல, அதெல்லாம் முடக்கி தூக்கி போயிட்டு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு. தூக்கி போட்டோம் எல்லாத்தையுமே எங்கே போட்டோன்னே தெரியல. முதல்ல இவ்வளோதானா நினச்சிக்கணும். குடும்பம் குடும்பம்லாம் பிரிஞ்சு போயிடுச்சு, ரொம்ப பேஜார்பட்டிருக்காங்க நிறைய பேர்லாம். இந்த கிட்னி பிரச்சனை, இந்த தொழில் பிரச்சனை, உடலில் ஏற்பட்ட பிரச்சனை, இடுப்பு கீழே பிரச்சனை, நிறைய கை கால் வலி, அதெல்லாம் ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுப்பிச்சிருக்காங்க. விருச்சிகராசிக்கார இவ்வளோ அவ்வளோதான் கிடையாது. அவங்கெல்லாம் கூப்பிட்டிங்கன்னா கண்ணீர் மல்க சொல்லுவாங்க. அந்த வார்த்தையெல்லாம் தேவையில்லாத கலக்கங்கள் அனைத்தையும் பெற்று விட்டாங்க. அந்த இனிமேல் அந்த தொந்தரவுலாம் கிடையாதுங்க. இந்த வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றம் தரும். வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பழுதுகள் நீங்க போகுது. நம்மளுக்கு வாகனங்கள்லாம் பழுதாகி ரொம்ப தொடர்ச்சியாக நம்மளுக்கு சத்தாச்சிட்ருக்கு. அவையெல்லாம் நீங்கிட்டு அதுவே திருப்பியும் புதிய வாகனங்களாக மாற்றி அமைக்க போகிறோம். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. வீடோ வீடு சார்ந்த விஷயத்திலோ நாம் இப்போ திருப்பியும் கவனத்தை நாம் எடுக்க போகிறோம். அதெல்லாம் சும்மா பேச்சிக்கினே பேசினே விட்டுட்டோம். இனிமேல் அதை முன்னெடுத்து ஒரு வேகமாக செயல்படுத்த அதுக்கு ஒரு ஆணப்பு வீடு வாங்கலையா, வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. இல்லை கட்டடம் வேலை ஆரம்பிக்கலையா, இல்லை மெனையாவது வாங்கலை, எனக்கு ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலைங்க, என்னங்க இப்படி தான் நான் வாழ்க்கை தரத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன், பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன், சீக்கிரமாக போனால் சீக்கிரமாக வீட்டை வந்து சாத்து நான் பசங்களை பார்க்கலாம், குழந்தைங்களை பார்க்கலாம். அவை எல்லாம் மாறி ஒரு பெரிய எலிஜிபிளான வரக்கூடிய காலங்களை ஏற்படுத்தி தரப்போகிறோம். நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்கள் வந்துவிட்டது என்பது ஒரே வார்த்தை சொல்ல போனால், இனிமேல் நன்மை பயக்குமா? நன்மை பயக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனிமேல் கா வருகின்ற காலங்கள் அனைத்தும் வெற்றி தான். ஒரே உன்னதமான ஒரே பதில் சொல்லலாங்க, வெற்றி வெற்றி நடை போட போகிறீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரே வார்த்தை சொல்லப்படும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு தான் நாம் யூகிப்போம். என்னங்க திடீர்னு பார்த்தா அவங்க வேறு மாதிரி ஆகிட்டாங்கன்னா கலெக்டர் ஆகிட்டு இருக்காங்க, என்னங்க ஒரு டெபுட்டி தாசில்தார் ஆகிட்டு இருக்காங்க, தாசில்தார் ஆகிட்டு இருக்காங்க, ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆகிட்டு இருக்காரு, ஆர்ஐ ஆகிட்டு இருக்காங்க, அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு டீச்சர் ஆகிட்டாங்க. அரசு உத்தியோகம் பெறக்கூடிய காலங்களாக இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் முயற்சி அனைத்தையும் செயல்படுத்துங்க, உங்கள் திறமையெல்லாம் வெளிப்படுத்துங்க. விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் திறமைகள் அனைத்தையும், அதாவது எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, உங்கள் திறமையை நீங்கள் முழுவதும் பயில் பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்குது எல்லாமே கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார் இறைவன். ஐயா இந்த சொல்லு தாங்க வந்து சேருங்க உங்களை, நான் ஒன்றும் செஞ்சு முடிச்சுட்டு போகிறதில்ல. இந்த சொல் இறைவன் மூலியமாக தான், தான் ஒளி அமைப்பு என்று தான் சொல்லிருக்கான். இறைவனே வந்து ஒளி அமைப்பு தான். வள்ளலார் பெருமான் வழிபட்டதும் ஒளி என்று சொல்லக்கூடிய விளக்கு ஏற்று தீபத்தை வச்சு தான் அவரும் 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 கோவாத கோயில் இல்லை, பார்க்காத இல்லை, எல்லாமே இறைவன் நம்முள்ள இருக்கிறார் என்பதை தேடி கண்டுபிடிச்சவர் வள்ளலார் பெருமான். இந்த வள்ளலார் பெரும் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அவரும் ஒருவர். இறைவன் மனிதனாக பிறக்கப்பெற்று அவருடைய ஆத்மா நேரடியாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது வடலூர் பெருமான். அவரை போய் பார்த்துட்டு வாங்க. நம்மளுக்கு இன்புற்ற காலங்கள் சித்தர்கள் வாழ்ந்த இடத்துல, சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடத்துல தான் நம்ம புண்ணியங்கள் நம்மளுக்கு வந்து சேரும். நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் அவங்க தான் கொடுப்பாங்க, வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்க. குருநாதர்கள் மூலியமாக குருவை வழிபடுங்க, அந்த முருகப்பெருமானை பிடிச்சிங்க. சித்தர்கள் பூமி அந்த இடத்துல சித்தர்கள் சீவசமாதி எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் சென்று வழிபட்டு வாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. சித்தர் பெருமான்களில் தான் இறைவனுக்கு அடியாருக்கெல்லாம் அடியாராக தான் கொடுத்துருக்காங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கை தரம் உயருமா? கண்டிப்பாக உயரப்போதுங்க. வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகப்போகுது. கம்யூனிகேஷனே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு இனிமேல் கம்யூனிகேஷன் கிடைக்க போகுதுங்க. தந்தையாரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலக போகுதுங்க. நம்மளுக்கு தந்தையார் சொத்துக்களோ தொந்தை சொந்த பிரச்சனைகளோ எல்லாமே நம்மளுக்கு ஆஃபரான காலங்க இந்த காலம். நோய் நொடிகள் முதல்ல விலக போகுதுங்க. மெயினான விஷயம் நோய் நொடிகள் விலகி ஒரு நல்ல அமைப்போட பா ரொம்ப நாளாக பேஜார் போட்டுக்கணும். இந்த கிட்னி கிட்னி சார்ந்த டயாலிசிஸ் போய்க்கணும், பெரிய பிரச்சனை. என்ன தான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. வாழ்க்கையில் சாவ கூட வர மாட்டேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
இழப்பு கூட வரமாட்டேன். இந்த வாழ்க்கை தரத்தை இவ்வளோலாம் நோய். பகவானுடைய பார்வை எங்கே பதிஞ்சாலும் அதை தொந்தரவு தான். அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து இந்த உன்னதமான காலங்களை நீங்களே மாற்றி அமைத்து கொள்ளுங்கள். இனிமேல் சீர்படுமா? கண்டிப்பாக சீர்படும். நம் வாழ்க்கை தரம் மாறுமா? கண்டிப்பாக வாழ்க்கை தரம் உயர்ந்து தான் காணப்பட போகிறோம் ஐயா. விருச்சிக ராசிக்கார அனைவருக்கும் இது ஒரு எலிஜிபிள், அதான் சொல்லலாம் எப்படின்னா உயர்வினை தரக்கூடிய காலங்கள் தான். பேங்க், வங்கி, வங்கி சார்ந்த விஷயத்தில் எல்லாத்துக்கும் நீங்கள் முழு மொழியோடு நீங்கள் இந்த முறை செயல்படுத்துங்கள். அரசாங்க உத்தியோகமோ தனியார் துறையில் ஒரு உத்தியோகமோ உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு ஐயா. ஒருவர் கொடுத்தா மட்டும் போது, எல்லாரும் கொடுக்கணும் ஐயா. ஒரு கை தட்டினால் ஓசை வராது. இந்த நேரம் இந்த ஆஃபரான காலத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும் இந்த நவ கிரகங்கள் உங்களுக்கு. சனி பகவான் ஒருவர் போதும் எல்லா பலங்களையும் கொடுக்கறதுக்கு. வேற யாரும் இந்த அவர் பார்த்துட்டார்னா எல்லா வேலையும் சொல்லி முடிச்சிருவார். அவரே எல்லாத்தையும் கொடுத்துருவார். இனிமேல் வருகின்ற காலங்கள் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் தோஷங்கள் நிவர்த்தி அடைந்து திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் இது வரைக்கும் விருச்சிகராசிக்காரங்க தடை என்று சொல்லக்கூடிய திருமண தடை தோஷங்கள் டைவர்ஸ் ஆகிட்டு நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தோஷங்கள் நிவர்த்தி அடைந்து இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்களுக்குள் திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தியிருந்து உங்கள் உறவுகளின் நட்புகளையும் நல்ல உன்னதமான இன்பங்களையும் தரக்கூடிய அளவுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வணங்கி வரவும் அந்த குரு அருள் என்று சொல்லக்கூடிய அந்த நாராயணனும் வணங்கி வர உங்கள் வாழ்வில் துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.